அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார் என்ற வேத வசனத்தின்படி இந்த காலை வேளையில உங்க பலத்தாலும் உம்முடைய அன்பினாலும் ஆண்டவரே தெளிந்த புத்தியினாலும் எங்க ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 31வது வசனம். நான் அனுதினமும் சாகிறேன், அதை நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினால் உங்களை குறித்து நான் பாராட்டுகிற மேன்மையை கொண்டு சத்தியமாய் சொல்லுகிறேன். நான் அனுதினமும் சாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு. ஏன்னா அவர் சுவிசேஷம் அறிவிக்கிறது நிமித்தம் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வந்தாரு. மனுஷர் மூலமா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருந்துச்சு. அவரை சாகடிக்கணும்னு பல முயற்சிகளை செய்தார்கள். அதனால அவர் அனுதினமும் சாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த சுவிசேஷ எதிர்ப்புனால அப்படிப்பட்ட அனுபவத்தை அவர் பெற்றிருக்கிறாரு. அதை எப்படி சொல்றேன்னு சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துவினால் உங்களை குறித்து நான் பாராட்டுகிற மேன்மையை கொண்டு. கொரிந்து சபை பவுல் முதல் முதல்ல அங்க போய் சுவிசேஷம் சொல்லி இயேசு கிறிஸ்துவை குறித்து அவங்களுக்கு சொல்லி அந்த சபை உருவாகிறதுக்கு காரணமாயிருந்தாரு. அதனால அந்த மேன்மை பாராட்டுதலோடு சத்தியத்தை கொண்டு நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன். நான் எபேசுவிலே துஷ்ட மிருகங்களோட போராடினேன் என்று மனுஷர் வழக்கமாய் சொல்லுகிறேன். எபேசு பட்டணத்துல சுவிசேஷத்து நிமித்தம் பிரச்சனைகளை சந்திச்சாரு. எப்படி ஒரு துஷ்ட மிருகத்தோட போராடுகிறது போல போராடினேன் என்று சொல்றாரு. அப்போஸ்தலர் 19வது அதிகாரத்துல 23ல இருந்து 31 வரைக்கும் அங்க எபேசு சபையில பவுல் பட்ட உபத்திரவத்தை குறிச்சு நம்ம அங்க வாசிக்கிறோம். மனுஷ அப்படி போராடினதுனாலே எனக்கு பிரயோஜனம் என்ன?
ஒரு துஷ்ட மிருகத்தோட போராடுறது போல நான் போராடினதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கிறாரு. மரித்தோர் உயிர்த்தெழாவிட்டால் புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே. நீங்க ஏற்கனவே முந்தின வசனங்கள்ல நம்ம 14ல இருந்து 12ல இருந்து வாசிக்கிறோம். மரித்தோர் உயிர்த்தெழுதல் இல்லை அப்படின்றத குறிச்சு கொரிந்து பட்டணத்துல ஒரு சிலர் பேசினாங்க. அதுக்குரிய விளக்கத்தை பவுல் சொல்லி வர்றத நம்ம தியானிச்சோம். இப்ப அந்த மாதிரி மரித்தோர் உயிர்த்தெழுதல் இல்லைன்னா நாங்க புசித்தோம் குடித்தோம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லலாமே அப்படின்னு சொல்றாரு. இந்த வசனம் ஏசாயா 22வது அதிகாரம் 13வது வசனத்துல, 12வது வசனத்துல சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் அக்காலத்திலே அழவும் புலம்பவும் மொட்டையிடவும் ரெட்டுடுத்தவும் கட்டளையிட்டார். நீங்களோ சந்தோஷித்து களித்து ஆடு மாடுகளை அடித்து இறைச்சியை சாப்பிட்டு திராட்சை ரசத்தை குடித்து புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் என்று சொல்லுகிறீர்கள். கர்த்தருடைய வார்த்தை அவங்களுக்கு அழுது புலம்பு மொட்டையிட்டு துக்கத்தோடு இருங்கன்னு ஆண்டவர் பேசுறாரு. ஆனா இவங்க அந்த ஜனங்கள் சந்தோஷப்பட்டு ஆடை அடிச்சு நல்லா சாப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, புசிப்போம் குடிப்போம், திராட்சை ரசத்தை குடிச்சு புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் அப்படின்னு எந்த ஒரு நோக்கமும் இல்லாம நல்லா சாப்பிடணும், நல்லா குடிக்கணும், நாளைக்கு சாகணும், எந்த தரிசனமும் இல்லாம தேவ சித்தத்தை நிறைவேற்றணுன்ற பாரம் இல்லாம நான் ஊழியத்தை குறிச்சு எந்த கவலையும் இல்லாம நல்லா சாப்பிட்டு குடித்து நாளைக்கு சாவோம் அப்படின்னு சொல்லலாமே, அப்படி சொல்லி இருக்கலாமே அப்படின்னு பவுல் சொல்றார். உயிர்த்தெழுதல் இல்லைன்னா சுவிசேஷம் பிரசங்கிக்கிறதே வீண். அதனால நான் அதை விட்டுட்டு புசிப்போம் குடிப்போம் நாளைக்கு சாவோம் அப்படி இருந்திருக்கலாமே. மோசம் போகாதிருங்கள். ஆகாத சம்பாசனைகள் நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். ஏமாற்றப்பட்டு போயிடாதீங்க. இந்த மாதிரி ஆகாத தேவையில்லாத சம்பாசனைகள் நமக்கு இருக்கிற நல்ல ஒழுக்கத்தை கெடுத்து போட்டுரும். இங்க தேவையில்லாத சம்பாசனை, ஆகாத சம்பாசனை எதுன்னா உயிர்த்தெழுதல் இல்லை அப்படின்னு சொல்ற காரியம் ஆகாத சம்பாசனை. இது உன்னுடைய நல்ல ஒழுக்கத்தை கெடுத்துரும். இங்கிலீஷ் பைபிள்ல bad company corrupts good character அப்படின்னு போட்டிருக்கு. கெட்ட ஆட்களோடு சேர்ந்தா உன்னோட நல்ல பண்புகள் கெட்டு போயிரும் அப்படின்னு சொல்றேன். அதனால நம்ம ஐக்கியம் வைக்கிறது நல்ல தேவ பிள்ளைகளோடு ஐக்கியம் வைக்கும் போது நம்மளுக்கு நல்ல பண்புகள் நமக்கு உருவாகும். இங்க பவுல் வந்து இந்த மரித்தோர் உயிர்த்தெழுதல் இல்லை சொல்றவங்களோட நீ ஐக்கியம் வைக்காத, அது உன்னுடைய நல்ல ஒழுக்கத்தை கெடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கு ஏற்க விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருங்கள். பாவம் செய்யக்கூடாது, நீதிக்கென்று விழித்து கொண்டு விழிப்புள்ளவர்களாய் இருக்கணும், நீதியான வாழ்க்கை வாழணும், அது தெளிந்தவர்களாய் இருங்கள் அப்படின்னு சொல்றாரு. 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனத்துல பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அது போல இங்க பாவம் செய்யக்கூடாது, நீதிக்கேற்ப விழிப்புள்ளவர்களாய் இருக்கணும், தெளிந்தவர்களாய் இருக்கணும். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதிருக்கிறார்கள், உங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன். சிலர் வந்து ஆண்டவரை பற்றிய அறிவே இல்லை, ஆண்டவரை அறிந்து கொள்ளல, அவங்களுக்கு நாலேஜ் ஆஃப் காட் இல்லை. ஆனா 2 பேதுரு 1வது அதிகாரம் 3-4 வசனங்களை நம்ம வாசித்து பார்த்தோம்னா தேவனை பற்றிய அறிவு நமக்கு ரொம்ப அவசியம் தேவை. அதன் மூலம் உலக கேட்டுக்கு நம்மளை தப்பிச்சு கொள்ளலாம், திவ்ய சுவாபத்துக்கு பங்குள்ளவர்களா மாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசனம் சொல்லியிருக்கு. அதனால தேவனை பற்றிய அறிவில்லாதவர்களா நம்ம இருக்கக்கூடாது. அங்க ஒரு சிலர் இருந்தாங்க, அவங்களுக்கு வெட்கம் உண்டாக இதை சொல்லுகிறேன். ஏன்னா தேவனை பற்றிய அறிவு இருந்திருந்தா அவங்க என்ன சொல்ல மாட்டாங்க, உயிர்த்தெழுதல் இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இயேசுவே மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பலனானவர், அது அவங்களுக்கு தெரியல. ஆகிலும் மரித்தோர் எப்படி எழுந்திருப்பார்கள், எப்படிப்பட்ட சரீரத்தோடு வருவார்கள் என்று ஒருவன் சொல்வான் ஆகில். ஒருத்தன் சொல்றான், மரித்தோர் எப்படி எழுந்திருப்பாங்க, ரெண்டாவது அவங்களோட சரீரம் எப்படி இருக்கும், உயிர்த்தெழுந்த சரீரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேள்வி கேட்டா, புத்தியீனனே, முட்டாளே, நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்ப்பிக்க மாட்டாதே. நீ விதை விதைக்கும் போது அந்த விதை வந்து ரெண்டா உடைஞ்சி அது மரித்தாதான் செடி முளைக்கும், செத்து போனாதான் உயிர்ப்பிக்கப்படும். நீ விதைக்கிற போது இனி உண்டாகும் மேனியை விதையாமல், இனி அந்த விதையில இருந்து எப்படி புதுசா ஒரு செடி வருமோ அதை நீ விதையாமல் கோதுமை அல்லது மற்றொரு தானியத்தினுடைய வெறும் விதையையே விதைக்கிறாய். வெறும் சாதாரண விதையை, கோதுமை அல்லது தானியத்துக்குரிய விதையை மட்டும்தான் நீ விதைக்கிற, அந்த மேனிய நீ கொடுக்கறது இல்ல. அதற்கு தேவன் தமது சித்தத்தின்படியே மேனியை கொடுக்கிறார். அந்த விதைக்கு மேனியை கொடுக்கிறது தேவன். அவர் தம்முடைய சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தின்படி மேனியை கொடுக்கிறார். விதை பாடி, மேனினா பாடி. விதை வகைகள் ஒவ்வொன்றிற்கும் அதற்கேற்ப மேனியையே கொடுக்கிறார். ஒவ்வொரு விதைக்கும் ஒவ்வொரு மேனியை கொடுக்கிறார். வித்தியாசங்கள் இருக்கு. எல்லா மாம்சமும் ஒரே விதமான மாம்சம் அல்ல. மனுஷனுடைய மாம்சம் வேறே, மிருகங்களோட மாம்சம் வேறே, மச்சங்களுடைய மாம்சம் வேறே, பறவைகளுடைய மாம்சம் வேறே. எல்லாம் வித்தியாசப்படுது. மனுஷன், மிருகம், மச்சம்ன்றது தண்ணீரில வாழக்கூடிய மீன்கள், பறவை, இது எல்லாம் வெவ்வேறு மாம்சம் சரீரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபிளஷ் அது கொடுக்கப்பட்டிருக்கு. வானத்துக்குரிய மேனிகளும் உண்டு, பூமிக்குரிய மேனிகளும் உண்டு. வானத்துக்குரிய மேனி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா வந்து இங்கிலீஷ் பைபிள்ல வந்து ஹெவன்லி பாடி அப்படின்னு கொடுத்திருக்கு. பூமிக்குரியதுன்றது எர்த்லி பாடி. வானத்துக்குரியது பரலோகத்துக்குரிய மேனி இருக்கு, பூலோகத்துக்குரிய மேனி இருக்கு. வானத்துக்குரிய மேனிகளுடைய மகிமை வேறே, பூமிக்குரிய மேனிகளுடைய மகிமை வேறே. பரலோகத்துல இருக்கிற பொருட்களோட மகிமை வேறு விதமா இருக்கும், பூமியில இருக்க பொருட்களோட மகிமை வேறு விதமா இருக்கும். சூரியனுடைய மகிமையும் வேறே, சந்திரனுடைய மகிமையும் வேறே, நட்சத்திரங்களுடைய மகிமையும் வேறே. மகிமையிலே நட்சத்திரங்களுக்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது. ஒவ்வொன்றும் தனித்தனியா மகிமைய ஆண்டவர் கொடுத்திருக்க. சூரியன் ஒரு மாதிரி இருக்கு, சந்திரன் ஒரு மாதிரி இருக்கு. சூரியன் வெப்பத்தை கொடுக்குது, சந்திரன் வந்து அந்த அளவுக்கு இல்லாம குளிர்ச்சியை கொடுக்குது. நட்சத்திரங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மகிமைய ஆண்டவர் கொடுத்திருக்காங்க. அந்த நட்சத்திரங்களையும் வித்தியாசம் இருக்கு, மகிமை வித்தியாசம் காணப்படுது. மரித்தோரின் உயிர்த்தெழுதலிலும் அப்படியே இருக்கும். மரித்தோர் உயிர்த்தெழுத அந்த காரியத்திலையும் அப்படியே வித்தியாசம் இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும். ஒரு மனுஷன் மரித்து அவனை அடக்கம் பண்ணும்போது அவனுடைய சரீரம் அழிவுள்ளதாக விதைக்கப்படுகிறது. அழிஞ்சு போயிடும் மனுஷனுடைய சரீரம். அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். உயிர் தெழும்போது நம்மளோட சரீரம் என்றென்றைக்கும் அழியாத அவரோடு கூட என்றென்றும் வாழ போற ஒரு சரீரம் நமக்கு கொடுக்கப்படுது. அழிவுள்ளதா விதைக்கப்பட்டது அழிவில்லாமல் எழுந்திருக்கிறது. கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். கனவீனமா மதிக்க கூட தகுதி இல்லாத சரீரமா விதைக்கப்படும். யாரு அதுக்கப்புறம் கனம் கொடுக்க மாட்டாங்க. செத்து போன ஒரு பாடிய பிரேதம் சொல்லி தூக்கி போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட கனவீனமா விதைக்கப்படுது. ஆனா உயிர் தெழுதும் போது அந்த சரீரம் மகிமை உள்ளதா உயிர் தெழுது. பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும். ஒரு சரீரம் வீக்காகி மரித்து போய் பலவீனமா மண்ணுல புதைக்கப்படுது. ஆனா உயிர்த்தெழுதும் போது பலம் உள்ளதாய் எழுந்திருக்கும். உயிர்த்தெழுதல்ல பலம் உள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும். நேச்சுரல் பாடி, நம்ம இயற்கையா இருக்கிற சரீரம் மண்ணுல புதைக்கப்படுது. ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஸ்பிரிச்சுவல் பாடி, ஆவிக்குரிய சரீரம் உயிரோட எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. ரெண்டு வித்தியாசமானது. நம்ம நேச்சுரல் பாடிக்கும் ஸ்பிரிச்சுவல் பாடிக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்தபடி முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவ ஆத்துமா ஆனான். முந்தின மனுஷன் ஆதாம். ஆதாம் படைக்கப்பட்டதை குறிச்சு ஆதியாகமம் 2வது அதிகாரம் 7வது வசனத்துல பாக்குறோம். மண்ணிலிருந்து ஆண்டவர் அவனுக்கு ஜீவனை ஊதி ஜீவ ஆத்துமா ஆனான். லிவிங் பீயிங் அப்படின்னு இங்கிலீஷ் பைபிள்ல கொடுத்திருக்கு. உயிரோடு இருக்கிறவனா ஆண்டவர் படைத்தார். பிந்தின ஆதாம். பிந்தின ஆதாம் யாருன்னா இயேசு கிறிஸ்து, உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அவர் அநேகரை உயிர்ப்பிக்க கூடியவர். லைஃப் கிவிங் ஸ்பிரிட். அவர் வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஆவியானவராய் இருக்கிறார். அப்ப இந்த நாள்ல என்னெல்லாம் நம்ம கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, பவுல் தன்னுடைய அனுபவத்தை சொல்றாரு. அனுதினமும் சாகிறேன், துஷ்ட மிருகங்களால எபேசு சபையில போராடினேன் அப்படின்னு சொல்றாரு. உயிர்த்தெழுதல் இல்லைன்னா நான் புசித்தேன் குடித்தேன் நாளைக்கு சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நோக்கம் இல்லாம இஷ்டம் போல வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்னு கேக்குறாரு. கேட்டுட்டு ஏமாற்றப்பட்டு போயிடாதீங்க. ஆகாத சம்பாஷணை, தேவையில்லாத ஐக்கியம் உனக்கு கெட்ட குணங்களை கொடுக்கும், உன்னோட நல்ல குணத்தை கெடுத்துரும். நீங்க பாவம் செய்யாம நீதிக்கென்று விழித்து கொண்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்க.
ஒரு சிலர் வந்து தேவனை அறியாம இருக்கிறாங்க. இதை நான் வெட்கப்படும்படியா சொல்றேன் அப்படின்னு பவுல் கொரிந்து சபைக்கு சொல்றாரு. ஒரு சிலர் கேக்குறாங்க, எப்படி மரித்தோர் எழுந்திருப்பாங்க, எப்படி அவங்களுடைய சரீரம் இருக்குன்னு கேக்குறீங்க. புத்தியினரே, விதைக்கிற விதை வந்து செத்து போனாதான் பலன் தர முடியும். ஒவ்வொன்றுக்கும் தேவன் தான் சரீரத்தை கொடுக்கிறாரு. தம்முடைய சித்தத்தின்படி சரீரத்தை கொடுக்கிறாரு. மனுஷன், மிருகம், பறவை, மீன் இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற வண்ணமா சரீரத்தை தேவன் கொடுத்திருக்காரு. பரலோகத்துல இருக்கிறதற்குடைய மகிமை வேறா இருக்கும், பூமியில் உள்ளவர்களுடைய மகிமை வேறா இருக்கும். சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இதெல்லாம் ஒவ்வொன்றும் மகிமையில வித்தியாசம் இருக்கு. ஒரு மனுஷன் மரிக்கும் போது சரீரம் விதைக்கப்படுது, அடக்கம் பண்ணப்படுகிறது, அது அழிவுள்ளதா அடக்கம் பண்ணப்படுது. உயிர் தெழும்போது அந்த சரீரம் என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய அழிவில்லாத சரீரமா உயிர் தெழுது. கனவீனமா மதிக்காம அப்படி போட்டுறாங்க, அப்படி விதைக்கப்படுது, மகிமை உள்ளதா எழுந்திருக்குது. பலவீனத்தோடு விதைக்கிறாங்க, ஆனா உயிர்த்தெழுதும் போது பலம் உள்ளதா எழுந்திருக்குது. ஆவிக்குரிய சரீரம் வேற, ஜென்ம சரீரம் வேற, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ரெண்டு முந்தின மனுஷன் ஆதாம் வந்து லிவிங் பீயிங், உயிரோடு இருக்கிறவன். ஆனா பிந்தின ஆதாம் ஆகிய இயேசு கிறிஸ்து வந்து உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், நமக்கு ஜீவனை கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் அவர் அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட இந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு நித்தியமான வாழ்க்கையில பரலோகத்துல வைத்திருக்கிறீர். அந்த நம்பிக்கையோடு எங்க வாழ்க்கையை ஓட்ட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஆகாத சம்பாசன நல்லொழுக்கத்தை கெடுக்கும். எங்களுடைய ஐக்கியம் ஆண்டவரே பரிசுத்தவான்களோடு ஆண்டவரே உம்மோடு இருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. நாளுக்கு நாள் ஆண்டவரே உம்முடைய வல்லமையினால் பலப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. சத்தியத்திலே ஸ்திரப்பட கிருபை செய்யுங்க. உம்மை போல மாற எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அந்த நித்திய வாழ்க்கைக்கு நாங்க ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்பட கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷம் அறிவிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமையினால் நிரப்பி பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.